வணக்கம். தமிழில் NodeJS கற்கலாம் பகுதி ஆறு. இப்போ Process அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே டெக்ஸ்ட் கண்டென்ட்டாக ஃபைலில் இருக்கும். அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறப்ப Process அப்படின்னு சொல்லுவோம். ஒரே ப்ரோக்ராமை மல்டிபிள் டைம்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணால் நிறைய Process உருவாகும். எடுத்துக்காட்டாக இண்டெக்ஸ் டாட் ஜேஎஸில் ஒயில் ஆஃப் ட்ரூ அப்படின்னு நான் ஒரு இன்ஃபைனைட் லூப் வச்சு ஒரு JavaScript program எழுதியிருக்கேன். எதுக்காக இன்ஃபைனைட் லூப் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம Process க்ரியேட் ஆகி அந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாக எக்ஸிக்யூட் ஆகி முடிஞ்ச உடனே ப்ராசஸும் முடிஞ்சிடும். அப்போ நம்மளால் அந்த ப்ராசஸை லிஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது. அதுக்காக நான் இன்ஃபைனைட் லூப் கொடுத்துருக்கேன். இப்போ இதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நோட் ஸ்பேஸ் இண்டெக்ஸ் டாட் ஜேஎஸ்னு கொடுப்போம், கரெக்டுங்களா? இப்போ ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இதை ஒரு ப்ராசஸாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். லினக்ஸ் சிஸ்டமில் ப்ராசஸ் எல்லாம் லிஸ்ட் பண்ணுறதுக்கு பிஎஸ் அப்படிங்கிற ஒரு கமாண்ட் இருக்குது. நான் இன்னொரு ஒரு டெர்மினல் ஓப்பன் பண்ணி பிஎஸ் அப்படின்னு கொடுக்குறேன். இதில் நீங்கள் பார்க்கலாம் node space index dot J S அப்படின்னு ஒரு Process க்ரியேட் ஆகிருக்கு. ஓஎஸ் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸை க்ரியேட் பண்ணுறப்ப அதுக்காக கூடவே நிறைய ஃபைல்ஸையும் டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸையும் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஃபைல்ஸில் தான் அந்த ப்ராசஸோட மெட்டா டேட்டா எல்லாமே இருக்கும். லினக்ஸில் ஒரு ப்ராசஸோட மெட்டா டேட்டாவை பார்க்குறதுக்கு ஸ்லாஷ் ப்ராக் அப்படின்னு ஒரு ஃபோல்டரில் எல்லா ஃபைல்ஸும் இருக்கும். எடுத்துக்காட்டாக இப்போ நம்மளோட நோட் இண்டெக்ஸ் டாட் ஜேஎஸ் இந்த ப்ராசஸ்க்கான ஐடி வந்து செவன். அப்போ ஸ்லாஷ் ப்ராக் ஸ்லாஷ் செவன் அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ளே நம்ம போனோம்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபைல்ஸில் இருக்கும். எடுத்துக்காட்டாக இப்போ நான் கமாண்ட் லைன் அப்படிங்கிற ஒரு ஃபைலை கேட் பண்ணி பார்க்குறேன். அப்போ நம்ம எந்த கமாண்ட் வழியாக இந்த ப்ராசஸை க்ரியேட் பண்ணோம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி என்விரான் அப்படின்ற ஒரு ஃபைல் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ்க்கான என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறதும் ஸ்டோர் ஆகிருக்கும். இப்போ இந்த இன்ஃபர்மேஷனை தான் நம்ம NodeJSல Process அப்படிங்கிற மாடியூலை பயன்படுத்தி நம்ம ஆக்சஸ் பண்ண போகிறோம். ப்ராசஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம நோடில் Process மாடியூல் அப்படிங்கிறத ரெக்வயர் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த Process எந்த ஒர்க்கிங் டைரக்டரியிலேருந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு process dot current working directory C W D அப்படிங்கிறத நம்ம ரன் பண்ணலாம். அதே மாதிரி கன்சோல் டாட் லாகில் ப்ராசஸோட என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸை நம்ம பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு Process டாட் என் அப்படின்னு நம்ம கொடுக்கலாம். இப்போ இந்த ப்ரோக்ராமை நான் ரன் பண்ணுறேன். ஸோ கரண்ட் ஒர்க்கிங் டைரக்டரி வந்து ஸ்லாஷ் ரூட்டில் ரன் ஆகிட்டுருக்கு. அதோட என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸ்லாம் இதுதான். ஸோ நம்ம என்விரான்மெண்ட் ஃபைலில் பார்த்தது எல்லாமே இங்கே வந்திருக்கும். ஒருவேளை நம்ம எக்ஸ்ட்ராவாக என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னா ஒரு நோட் ப்ராசஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளால் அதை பாஸ் பண்ண முடியும். எடுத்துக்காட்டாக நான் டிபி பாஸ்வேர்டு அப்படிங்கிற ஒரு என்விரான்மெண்ட் வேரியபிளை பாஸ் பண்ணணும் அப்படின்னா டிபி அண்டர் ஸ்கோர் பாஸ்வேர்டு அப்புறம் அதுக்கான வேல்யூவும் நம்ம பாஸ் பண்ணிவிட்டு அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட என்விரான்மெண்ட் வேரியபிளில் அந்த வேல்யூ அவைலபிளாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி என்விரான்மெண்ட் வேரியபிளை பாஸ் பண்ணுறது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம பின்னாடி ஒரு ஏபிஐ சர்வரை டெவலப்மெண்ட்லேயோ டெஸ்டிங்லேயோ ப்ரொடக்ஷன்லேயோ இன்ஸ்டால் பண்ணுறப்ப அந்தந்த என்விரான்மெண்ட்டோட டேட்டா பேஸோட கனெக்ட் பண்ணுறதுக்கு தேவைப்படும். அப்போ நம்ம அந்த பாஸ்வேர்டை கான்ஃபிகரபுளாக இந்த மாதிரி என்விரான்மெண்ட் வழியாக பாஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம ப்ராசஸ்னால் என்ன, அந்த ப்ராசஸ்க்கான மெட்டா டேட்டாலாம் ஓஎஸ் எப்படி ஸ்டோர் பண்ணுதுங்கிறதையும் அதை எப்படி நம்ம NodeJS வழியாக ஆக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பற்றி பார்த்துருக்கோம். இந்த ப்ராசஸோட மெட்டா டேட்டா ஒவ்வொரு சிஸ்டம்லேயும் வேறு வேறு மாதிரி தான் ஸ்டோர் ஆகும். நான் காமிச்சிருக்கிறது லினக்ஸ் சிஸ்டத்தை வச்சு மட்டும்தான் காமிச்சிருக்கேன். மேக் ஓஎஸ்லேயோ விண்டோஸ்லேயோ இதுக்கு வேறு வேறு மாதிரியான டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும். இதை நீங்களும் உங்கள் லோக்கல் சிஸ்டத்தில் செஞ்சு பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.